ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் சாதம் எப்படி சுவையாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் தனியா எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கருக விடாமல் நல்லா வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு 7 பச்சை மிளகாய் போட்டு அந்த சூட்லேயே வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு கறிவேப்பிலையும் சேர்த்து, கறிவேப்பிலையும் வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்து, தக்காளியும் நல்லா வதங்கும் பொழுது ஒரு ஸ்பூன் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை, நான் கோவக்காவை 8 8ஆக கட் பண்ணியிருக்கேன், நீட் நீட்டாக. நம்ம 4ஆக கட் பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு 6ஆக கட் பண்ணுங்கள், இல்லை 8ஆக எவ்வளோ மெலிசாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிவிட்டு அந்த கோவக்காவை 2 நிமிஷம் வதக்கிட்டு அதன் பிறகு அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு, சீரகம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி, கோவக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி, உப்பு சேர்த்து மூடி வச்சிட்டோமா கோவக்காய் வெந்து வரும். கோவக்காய் நல்லா வெந்து வந்த பிறகு வடித்து வச்சுருக்கிற சாதத்தை அதில் கொட்டி நல்லா கிளறி எடுத்தோமா 4 சுவையான கோவக்காய் சாதம் ரெடி. தேவைப்பட்டால் நம்ம நெய்யை ஊற்றிக்கலாம். இப்போது நான் நைட்டில் செய்கிறதுனால நெய் சேர்க்கல, மார்னிங் மதியத்தில் சேர்த்தேன்னா கண்டிப்பாக நெய் சேர்த்துப்பேன். நைட்டில் செய்கிறதுனால இன்றைக்கி நெய் சேர்க்கல, நெய் சேர்த்துக்கங்க. லெமன் தேவைப்பட்டாலும் லெமனை ஒன்று புழிஞ்சு நெய்யை சேர்த்து எடுத்து சாப்பிட்டோமா சுவையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த கோவக்காய் சாதம். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட்.